அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலாவுடைய மாபெரும் கருணை கிருபை அல்லாஹ் நம்மை எல்லாம் மூமின்களாக முஸ்லிம்களாக தனது ஹபீப் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருள் நிறைந்த உம்மத்தினர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கினான். அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியம் மிகுந்த பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா இந்த திருமணத்தை அவனுடைய அருள் மழையை கொண்டு ஆசீர்வாதம் செய்வானாக. அல்லாஹ் அருள் மழை பொழிவானாக. மேலும் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா இந்த மணமக்களை மகிழ்வான வாழ்வு வாழக்கூடியவர்களாக ஆக்குவானாக. நீண்ட வயதும் உடல் ஆரோக்கியமும் ஆஃபியத்து சலாமத்துடனே ரஹ்மத்து பரக்கத்துடனே அவர்கள் நீண்ட வாழ்வு வாழ்ந்து நிறைய குழந்தை செல்வங்களை பெற்று இரண்டு உலகத்தின் நியமத்துகளையும் பெற்று வாழ தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அவர்களை அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவர்களாக ஆக்குவானாக. ஐந்து நேரம் தொழக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா ஆக்குவானாக. கணவன் மனைவி இரண்டு பேருமே ஒரு நேரம் கூட தொழுகையை விடாமல் தொழக்கூடியவர்களாக ஆக்குவானாக. நண்பர்களே, இந்த மணமக்களுடைய நல்வாழ்வுக்காக வேண்டி நாம் எல்லோரும் இங்கே துஆ செய்வதற்காக அமர்ந்திருக்கிறோம். மணமக்களுக்கு எல்லோரும் துஆ செய்யலாம். பலரும் பலவிதமாக வாழ்த்துக்களை தெரிவிப்பார்கள். சிலர் வாழ்த்து தெரிவிப்பார்கள், மலரும் மனமும் போல வாழுங்கள், நகமும் சதையும் போல ஒன்றாக வாழுங்கள் என்றெல்லாம் வாழ்த்துவார்கள். சிலர் 16 பேர்களை பெற்று வாழுங்கள், நிறைய குழந்தை குட்டிகளை பெற்றுக் கொள்ளுங்கள், புகழோடு வாழுங்கள், செல்வ செழிப்போடு வாழுங்கள் என்றெல்லாம் எல்லா விதமான முறையிலும் துவா செய்வார்கள். சுருக்கமான முறையிலே நாம் அவர்களுக்கு துவா செய்வதாக இருந்தால், நீங்கள் இரண்டு பேரும் ஒரு நேரம் கூட தொழுகையை கலா செய்யாமல் வாழுங்கள். அல்லாஹ் தஆலா உங்கள் மீது கடமையாக்கிய தொழுகையை ஒரு நேரம் கூட நீங்கள் கலா செய்யாமல் தொழுது வாருங்கள் என்று வாழ்த்தினால் போதுமானது. என்றால் அந்த ஒரே ஒரு வாழ்த்திலே எல்லா வாழ்த்துக்களும் உள்ளே அடங்கிவிட்டது.
ஒரு கணவன் மனைவியை பார்த்து நீங்கள் வாழ்த்துகிறீர்கள். யாரெல்லாம் இந்த கணவன் மனைவியை ஒரு நேரம் கூட தொழுகையை கலா செய்யாத முறையிலே அவர்கள் முறைப்படி தொழக்கூடியவர்களாக நீ ஆக்குவாயாக என்று துவா செய்து விட்டால் நீங்கள் வேறு எந்த துவாவும் செய்யவே தேவையில்லை. எல்லா துவாவுமே உள்ள அடங்கிருச்சு. அதுக்குள்ள அவருடைய உடல் ஆரோக்கியம் அந்த தொழுகையில் இருக்கு. நீண்ட வயது வேண்டுமா அந்த தொழுகையில் இருக்கு. கணவன் மனைவி ரெண்டு பேரும் சந்தோஷமா சண்டை போடாம வாழ வேண்டுமா, அதுவும் தொழுகையில் இருக்கு. ரெண்டு பேருக்கும் சாலியான குழந்தைகள் வேண்டுமா, தொழுகையில் இருக்கு. அவங்க வியாபாரத்துல பரக்கத்து வேணுமா, தொழுகையில் இருக்கு. அவர்கள் பெற்றோர்களுக்கு அந்த குழந்தைகள் கண் குளிர்ச்சியாக இருக்க வேண்டுமா, தொழுகையில் இருக்கு. மாமியா மாமனார் மாமியாவுக்கும் மருமகனுக்கும் சண்டை வராம இருக்கணுமா, அதுவும் தொழுகையில் இருக்கு. மருமகனுக்கும் மாமனாருக்கும் சண்டை வராம இருக்கணுமா, அதுவும் தொழுகையில் இருக்கு. என்னென்ன நன்மைகள் எல்லாம் நாம் அவர்களுக்கு வாழ்த்துகிறோமோ எல்லாவற்றையும் சேர்த்து சுருக்கமாக வாழ்த்தினால் இவர்களை தொழுகையில் முறைப்படி தொழக்கூடியவர்களாக ஆக்குவாயாக. ஏன்னா அன்பர்களே, யாரிடத்திலே தொழுகை வந்து விட்டதோ, காலையில எழுந்தவுடன் அல்லாஹ்வுடைய அச்சத்தின் காரணமாக அதிகாலை நேரத்திலே மார்கழி மாதம் குளிர் நேரத்திலே எழுந்து ஒழு செய்து பள்ளிவாசலுக்கு சென்று அல்லாஹ்வின் தலை தாழ்த்தி அவனுக்கு வணக்கம் செலுத்தி கையேந்தி துவா செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு மனிதனிடத்திலே அச்சம் இருந்தால், அல்லாஹ்வுடைய பயமும் அல்லாஹ்வுடைய ஆசையும் இருந்தால், அல்லாஹ்வுடைய கட்டளைகளை முறைப்படி நிறைவேற்றினால், அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவை திருப்திப்படுத்தினால், அந்த கணவன் நிச்சயமாக தன் மனைவியும் திருப்திப்படுத்தக்கூடியவனாக, மனைவியின் உரிமைகளை கடமைகளை நிறைவேற்றக்கூடியவனாக, மனைவியை பரிபூர்ணமாக கவனித்துக் கொள்ளக்கூடியவனாகத்தான் இருப்பான். ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை அலட்சியப்படுத்தினால், அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாமல் இருந்தால், அவரிடத்திலே நிச்சயமாக தன் பிள்ளைகளை மனைவி மக்களை முறைப்படி கவனித்துக் கொள்ள மாட்டான். அந்த அளவுக்கு அவருக்கு அல்லாஹ் ஜல்லஷானு வாய்ப்பும் கொடுக்க மாட்டான். அதனால்தான் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா குர்ஆனில் சொல்கிறான், வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலாத், நீ உன் மனைவியை தொழுகும்படி ஏவுவாயாக. வஸ்தபிர் அலைஹா, நீயும் ஐந்து நேரம் விடாமல் தொழுவாயாக. லா அஸ்அலுக ரிஸ்கா, நீ எனக்கு சோறு போடு என்று கேட்கவில்லை. அல்லாஹ்வாக எனக்கு நீ சாப்பாடு கொடுக்கும்படி உன்னிடத்திலே நான் கேட்கவில்லை. எனக்கு ஏதும் செய்யும்படி உன்னிடத்திலே நான் எதுவும் கேட்கவில்லை. நஹனு நர்சுகுக, உனக்கு என்ன தேவையோ ஒட்டுமொத்த வாழ்க்கையில் அத்தனையும் நான் உனக்கு தருகிறேன். அல்லாஹ்வாகிய நான் உனக்கு தருகிறேன். வல் ஆகிபத்து லித்தக்வா, தக்வாவுடையவனுக்கு தான் நல்ல முடிவு இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறான். தக்வா இல்லாமல், அல்லாஹ்வுடைய அச்சம் இல்லாமல், தொழுகை இல்லாமல், அல்லாஹ் உத்தரவு கட்டுப்படாமல் ஒரு மனிதன் மேலே செல்கிறான், மேலே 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 உயர்ந்து செல்கிறான். அவன் வாழ்க்கையிலே பரக்கத்து இருப்பதாக எண்ணுகிறீர்கள். அவன் கடை பெரிதாகிறது, அவன் வீடு பெரிதாகிறது, அவன் வாகனங்கள் பெரிதாகிறது, அவன் பதவி பெரிதாகிறது, பட்டங்கள் பெரிதாகிறது, மக்களுக்கு மத்தியிலே கௌரவம் பெரிதாகிறது என்றெல்லாம் நீங்கள் எண்ணுகிறீர்கள். அடிப்படையே இல்லையே. ஒரு மனிதன் 8 அடுக்கு மாடி கட்டுகிறான், அஸ்திவாரம் போடாம. மாடி கட்டுவன் முதல்ல என்ன கட்டணும்? எந்த அளவுக்கு உயரமா நீ மாடி கட்டுறியோ அந்த அளவுக்கு அஸ்திவாரம் பலமா இருக்கணும். வெறும் தரையில போய் செங்கல் வைத்தான், ஆழமாக நோண்டவில்லை, குழி பறிக்கவில்லை, அதிலே அவன் பீம் அந்த காலம் போடவில்லை, சும்மா தெருவுல ஒரு தரையில போய் செங்கல் வைத்து 8 அடுக்கு மாடி கட்டுறான். நீ நினைக்கிற மாடி ரொம்ப பெருசா கட்டுறானே, நீ மேல பாக்குற கீழே பார்க்காம விட்ட. நீ மேல 8 அடுக்கு 9 அடுக்குன்னு போயிட்டே இருக்கேன்னு பாக்குற. ஒரு மழை பெய்யும், கீழே உள்ள செங்கல்லாம் கரைஞ்சிரும், 8 அடுக்கு மாடி கீழே விழுந்துரும். அது மாதிரிதான் அன்பர்களே, யாரிடத்திலே தொழுகை இல்லையோ, எந்த முஸ்லிம் இடத்திலே அல்லாஹ்வுடைய அச்சம் இல்லையோ, தானும் தொழுகவில்லை, தன் மனைவி மக்களை அவன் தொழ வைக்கவில்லையோ, அவன் வாழ்வை கண்டு நீ ஆனந்தப்படாதே. அவன் ரொம்ப பெருசா போயிருக்கிறான்னு நினைக்காதே, அது பெரிய வாழ்க்கை நினைக்கவே நினைக்காத. ஏன் பேஸ்மெண்டே சரியில்லை, பில்டிங் ஸ்ட்ராங்கா இருந்து என்ன பிரயோஜனம், ஒட்டுமொத்தமா கீழே விழுந்துரும்னு அர்த்தம். அதனாலதான் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், யாருடைய வாழ்க்கை பெருசா இருக்குன்னு பார்த்து ஏங்காத. வலா தமுத்தன்ன ஐனை இலாமா மத்தானா பிஹி அஸ்வாஜ மின்ஹும். சிலருடைய வாழ்க்கைக்கு நான் மிகப்பெரிய வாழ்க்கை வசதிகளை கொடுத்திருக்கிறேன். அவன் காரை பார்த்து நீ ஏங்குற, அவனோட மாளிகையை பார்த்து ஏங்குற, அவன் கடையை பார்த்து நீ ஏங்குகிறாய். இவற்றையெல்லாம் கண் திறந்து கூட நீ பார்க்காதே, அவற்றெல்லாம் ஏறிட்டு நீ பார்த்து விடாதே. வலா தமுத்தன்ன ஐனைக இலாமா மத்தானா பிஹி அஸ்வாஜம் மின்ஹும் ஸஹரத்தல் ஹயாத்தித் துன்யா. இது உலக வாழ்க்கையின் அற்ப செல்வங்கள் தான். பார்க்க ரொம்ப பெருசா இருக்கும். மணமகனுக்கு அணிவிக்கக்கூடிய மாலை இருக்கிறது, இந்த வாசனைக்குரிய மாலையா இருக்கு. எப்படி இந்த மாலை ஒரு 4000 ரூபாய் 5000 ரூபாய் கொடுத்து வாங்கியிருப்பாங்க. கழுத்துல மட்டும் போடுற மாலையே 2000 ரூபாய் கொண்டு வேற விற்கிறாங்க. மேல இருந்து கீழே வரைக்கும் போட்டிருக்காங்க. எப்படி 5000 ரூபாய் 10,000 ரூபாய் இருக்கும். இந்த மாலையை பத்திரமா எடுத்து வச்சு நாளைக்கு போடுறது சொன்ன போடக்கூடிய வேலை.
நீங்க 5000 ரூபாய் கொடுத்து வாங்குனதுங்க, இது நம்ம ரொம்ப வேஸ்ட் பண்ணக்கூடாது. மாப்பிள்ளையாகி நீங்கள் பொண்ணுக்கு போட்ட மாலை வேஸ்டா போடக்கூடாது. இது பத்திரமா வச்சு ஒரு 5 நாள் 6 நாளைக்கு இதை போட்டுக்கலாம்னா யாரும் கேட்க மாட்டாங்க. சாயந்தரம் மதிப்பு போயிடுது, அவ்வளவுதான். அடுத்த நாள் காலையில வச்சு கூட யாரும் யூஸ் பண்ண முடியாது. அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், ஜஹரத்துல் ஹயாத்து துன்யா, இந்த உலக வாழ்க்கை வெறும் வெறும் அலங்காரம் தான். அன்னைக்கு சாயந்தரம் அது இல்லாம போய்விடும். இதையெல்லாம் ஏன் கொடுத்தேன்? லினஃப்தினஹும் ஃபீஹி, அவர்களை அதிலே சோதிப்பதற்காக என்று தான் கொடுத்தேன். வரிஸ்கு ரப்பிக கைரும் வ அப்கா, அல்லாஹ் உனக்கு கொடுத்த ரிஸ்க் ஆகிறது ரொம்ப மேலானது, நிரந்தரமானது. அது என்ன ரிஸ்க்? வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலாத்தி வஸ்தபிர் அலைஹா. அடுத்து அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், உன் மனைவிட்டு நீ போ, நீயும் தொழுகு, உன் மனைவியை நீ தொழுகு சொல்லு. இந்த தொழுகை என்ற ரிஸ்க் இருக்கிறது அது ரொம்ப மேலானது. இதை அவர்கள் செய்வார்களானால் நான் அஸ்அலுக ரிஸ்கா, அவருக்கு ரிஸ்கை நான் கேட்கவில்லை. நஹ்னு நர்சுகுக, உங்களுக்கு தேவையான ஒட்டுமொத்த வாழ்க்கை வசதிகளை நான் வழங்குகிறேன். வல் ஆகிபத்து லித்தக்வா, நல்ல முடிவாகிற தக்வாவுடையவர்களுக்காக வேண்டிய. அதுடன் உர்வத்து இப்னு சுபைர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பற்றி அறிவிக்கப்படுகிறது. சஹாபி ரசூல் இதா ரஆ மா இன்த ஸலாத்தீன், யாரேனும் பெரிய பெரிய அரசர்களுடைய வாழ்க்கையை அவர்கள் பார்த்தார்களேயானால், பெரும் பெரும் தனவந்தர்கள் கோடீஸ்வரருடைய கோட்டைகளை பார்த்தார்களேயானால், அவருடைய வீடுகளை, அவருடைய வியாபார ஸ்தலங்களை, இதையெல்லாம் கண்ணிலே அவர்களுக்கு பட்டால் நகர தாரோ, நேரா வீட்டுக்கு வருவாங்களாம். வீட்டுக்கு வருவாங்க, வந்து வீட்டுக்கு உள்ள நுழைஞ்சு மனைவி மக்கள் எல்லாம் கூப்பிடுவாங்க, அஸ்ஸலாத் அஸ்ஸலாத், எல்லோரும் தொழுகுங்கள், எல்லோரும் தொழுகுங்கள் என்று சொல்லிவிட்டு அவர்கள் சொல்லுவார்கள், வலா தமுத்தன்ன ஐனைக இலா மா மத்தஅனா பிஹி அஸ்வாஜ மின்ஹும் ஸஹரத்தல் ஹயாத்தித் துன்யா லினஃப்தினஹும் ஃபீஹி வரிஸ்கு ரப்பிக கைரும் வ அப்கா வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலாத்தி வஸ்தபிர் அலைஹா லா நஸ்அலுக ரிஸ்கா நஹ்னு நர்சுகுக வல் ஆகிபத்து லித்தக்வா. சும்ம யுனாதி அஸ்ஸலாத்து வஸ்ஸலாத் யர்ஹமுகுமுல்லாஹ், எல்லோரும் தொழுகுங்கள் தொழுகுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத் செய்வான், எல்லா நேரத்தையும் அல்லாஹ் கொடுப்பான் என்று தன் மனைவி மக்களை பார்த்து அவர்கள் சொல்லுவார்கள் என்று ரிவாயத் செய்யப்படுகிறது. நண்பர்களே, நாம் நம் பிள்ளைகளுக்கு தரக்கூடிய மிக உயர்ந்த பரிசு தொழுகைதான். உன் பிள்ளைகளுக்கு நீ பெரிய கடை வைத்து கொடுக்கலாம், கடையை விட்டுட்டு அவன் போயிடுவான். பெரிய வீடு கட்டி கொடுக்கலாம், அடுத்த தலைமுறைக்கு இந்த வீட்டை யாருக்காவது வித்துருவான், யாருக்காவது எங்கேயோ போய் சேர்ந்துரும். அல்லாஹ் கை மாத்தி விட்டுருவான். நீ ஒன்னே ஒண்ணு இருக்கு, கை மாறவே மாறாது, வளர்ந்து கொண்டே இருக்கும், அதுதான் தொழுகை. அதனால என் பிள்ளைகளை அப்படி ஆக்கு அல்லா, என் பிள்ளைகளை இந்த மாதிரி ஆக்கு, ராஜாவாக்கு, மந்திரியாக்கு, பிரதமராக்கு, அவரை கொண்டு போய் நீ முதலமைச்சராக்கு, நான் துவா செய்ய தேவையில்லை. எத்தனையோ முதலமைச்சர்கள் முதலமைச்சரா இருந்த பின்னாடி ஜெயிலுக்கு போயிட்டான்.
நம்ம நாட்டில இருக்கு, எல்லா நாட்டிலையும் இருக்கு. எத்தனையோ பிரதமர்கள் பிரதமராக இருந்த பின்னாடி எத்தனையோ நாடுகள்ல பார்த்திருக்கிறோம், ஜெயிலுக்கு போயிட்டாங்க, கடைசி வரைக்கும் ஜெயிலே இருந்திருக்கிறாங்க. அப்ப பிரதமராக ஆக்கு என் பையனை, என் பையனை முதலமைச்சராக்கு, அட்லீஸ்ட் ஒரு எம்எல்ஏவாக ஆக்கு, என் பையனை ஒரு எம்பி ஆக்கு, ஒரு கவுன்சிலராக ஆக்கி வை. அல்லா துவா செய்ய தேவையில்லை, ஒன்னே ஒண்ணு துவா செய்ய எல்லாம் அல்லாஹ் கொடுத்துருவான். அது என்ன? ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்தி வ மின் ஸுர்ரியத்தி ரப்பனா வ தகப்பல் துஆ. யா அல்லாஹ், என் பிள்ளை, என்னையும் என் பிள்ளைகளையும் உன் தொழுகை முறைப்படி தொழக்கூடியவராக ஆக்கு. இந்த துஆவை மட்டும் நீ ஏத்துக்கிறப்ப வேற எல்லா துஆவும் நீயே கொடுத்துரு, நான் ஏன் கேட்கணும்? ரப்பி ஜஅல்னி இதுதான் அல்லாஹ் கத்துக் கொடுத்தான். ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்தி மின் ஸுர்ரியத்தி, என்னையும் என் பிள்ளைகளையும் தொழக்கூடியவர்களாக, தொழுகையை முறைப்படி தொழக்கூடியவர்களாக ஆக்கியது. முகீம ஸலாத்தி மின் ஸுர்ரியத்தி ரப்பனா வ தகப்பல் துஆ. இது மட்டும் தான் அவன்கிட்ட நான் கேட்கிறேன் அல்லாஹ், மத்த எல்லாம் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு கொடுத்துருவான். இந்த துஆ மட்டும் நீ கபூல் செஞ்சுக்கிறப்ப, இந்த துஆவை நீ கபூல் செய்து கொண்டால் மத்த எல்லாமே நீயே கொடுத்துருவ என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு தொழுகையை கற்றுக் கொடுக்கிறான். இந்த துஆவையும் அல்லாஹ் தான் கற்றுக் கொடுக்கிறான். ஆக அன்பர்களே, இன்னைக்கு நாம் வந்திருக்கிறோம், நாமெல்லாம் மணமக்களுக்கு துஆ செய்யணும் வந்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் தஆலா இந்த துஆவை இப்ப செய்வோம். அவருடைய மணமக்களுடைய நல்வாழ்வுக்காக எல்லாரும் துஆ செய்வோம். அத்துடனே இங்கு வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆண்களும் ஒவ்வொரு பெண்களும் நாம் தொழுகையை முறைப்படி தொழுவோம் என்று மன உறுதியை எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் யாரெல்லாம் தொழக்கூடியதாக இருக்கிறார்களோ அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் பரக்கத் செய்வான். தொழுகையிலே அலட்சியமாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் இன்றைய நாளில் இருந்து தொழுகையை கட்டாயமாக நாம் கடைபிடிக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் லுஹருடைய தொழுகையை கூட நாம் கதா செய்யக்கூடாது. முழுமையான முறையிலே பள்ளிவாசலுக்கு ஜமாஅத்தாக தொழ முயற்சி செய்ய வேண்டும். இல்லை என்றால் கதா இல்லாமல் தொழ வேண்டும். ஒவ்வொரு ஆணும் ஒவ்வொரு பெண்ணும் அவ்வாறு செய்ய வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவ்வாறு தொழுவதற்கும் அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்துவதற்கும் தௌஃபீக் செய்வானாக. இந்த மணமக்களுடைய வாழ்க்கையை சிறந்த வாழ்க்கையாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஆக்குவானாக. அவருடைய வாழ்க்கையை எல்லா ரஹ்மத்துகளையும் பரக்கத்துகளையும் பெற்றவர்களாக அல்லாஹ் ஆக்குவானாக. 5 நேரம் கதா இல்லாமல் தொழக்கூடியவர்களாக அல்லாஹ் அவர்களையும் அவருடைய மனைவி மக்களையும் அவருடைய குடும்பத்தாரையும் அவருடைய பெற்றோர்களையும் உறவினர்களையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.